தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி வழக்கறிஞர் மீது தாக்குதல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சிவகங்கை மாவட்டம் பச்சேரி மீனாட்சிபுரம் கிராமத்தை சார்ந்த வழக்கறிஞர் செந்தில், இவர் மணல் கடத்தலை கண்டித்து சமூக விரோத கும்பலுக்கு எதிராக அறவழி போராட்டங்களை நடத்தி வந்தார். சிவகங்கை மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை நடைபெறுகிறது, ஆற்று மணல் கடத்தப்படுகிறது, நீர்நிலைகளில் மண் அள்ளப்படுகிறது. சமூக விரோத செயல்கள், அரசுக்கு முறையாக வரி கட்டாமல் காவல்துறையினருக்கு கையூட்டு கொடுத்துவிட்டு மணலையும் கனிம வளங்களையும் அள்ளிச் செல்கின்றனர். இந்த ஆற்று மணல் கொள்ளைக்கு எதிராக பச்சேரி மீனாட்சிபுரம் செந்தில்குமார் வழக்கறிஞர் நாம் தமிழர் கட்சி அவர்கள் போராடி வந்தார். அவர்கள் மீது நேற்றைய தினம் கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிவகங்கை மாவட்டத்திலே அங்கு உள்ள திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக அமைச்சர், திமுக கவுன்சிலர்கள் மற்றும் திமுக கட்சிக்காரர்கள் இந்த மணல் கடத்தல் வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். ஆற்று மணல் கடத்துவது, கம்மாயில் மண் அள்ளுவது, மலைகளை வெட்டி கடத்தி செல்வது, சட்டத்துக்கு புறம்பான வேலைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். கள்ளச்சாராயம் காய்ச்சுதல், கஞ்சா விற்றது, போதைப்பொருள் விற்பனை, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுதல், வழிப்பறி பண்ணுறது, இந்த மாதிரி செயல்களில் சிவகங்கை மாவட்ட திமுகவினர் ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது ஆற்று மணல் கொள்ளைக்கு எதிராக போராடிய வழக்கறிஞர் செந்தில்குமார் தாக்கப்பட்டுள்ளார். காவல்துறை நடுநிலையோடு செயல்பட வேண்டும். சம்பந்தப்பட்டவர்கள் மீது கைது செய்து நடவடிக்கை எடுத்து குற்றவாளி கூண்டிலே நிறுத்தி தண்டனை வாங்கித் தர வேண்டும். தமிழக அரசு இந்த தாக்குதலுக்குள்ளான வழக்கறிஞருக்கு மருத்துவ செலவை ஏற்க வேண்டும், அவருக்கு முறையான நீதி பெற்று தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த தாக்குதலுக்கு வன்மையாக கண்டிக்கிறோம். சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். சிவகங்கை மாவட்ட காவல்துறையினர் நடுநிலையோடு செயல்பட்டு விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த செயல் மனிதாபிமானமற்ற செயல், ஜனநாயகத்துக்கு புறம்பான செயல். இதுதான் விடியல் ஆட்சியா, இதுதான் மு.க. ஸ்டாலின் ஆட்சியா என்று கேட்கின்ற அளவுக்கு சிவகங்கையிலே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு வன்முறைகள் தலைவிரித்தாடுகிறது. ஆகவே காவல்துறை தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.